மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒவ்வொரு மேசராசி அன்பர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் புதிதாக ஒரு நட்பு வரப்போகுது. அதுதான் உண்மை. எதுக்கு அப்படின்னா இந்த உறவு வர்றதை தவிர்க்கவே முடியாதுங்க. புதிய நபர் உங்கள் வாழ்க்கையில் வருவதை பாசிட்டிவாக நெகட்டிவாக அப்படிங்கிறது தான் இந்த பதிவை நம்ம சொல்கிறோம். முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த மாதிரியான நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறாரு, அவரால் இந்த மேசராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உறவுகள் ஒவ்வொன்றுமே மேசராசி அன்பர்களுக்கு விரிசலை வந்து ஏற்படுத்துவாங்க. மேசராசிக்காரவங்க அன்பை நொறுங்கி போய் இருப்பாங்க. ஏன்னா செய்கிற இடம், வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, கூட பிறந்தவங்க எல்லாம் இருந்தாலும் சரி, சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, கூட ச ஆழமான ஒரு நட்பு, ஒரு உறவு வருத்தப்பட வச்சு வேதனைப்பட வச்சுருப்பாங்க. வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன வார்த்தையை அனுபவிக்காத மேசராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இப்போ வரக்கூடிய ஒரு புதிய உறவுனால் சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறீங்க. நீங்கள் முதன் முறையாக உங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். இப்போது மேசராசி அன்பர்கள், இப்போ நம்ம கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, அவங்க கூட ஒரு அறுபது வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு திருப்தி இருக்காது. ஒரு உறவு அப்படிங்கிறத தாண்டி அன்பு, அன்பை எதிர்பார்க்கும் போது அந்த அன்பு அந்த உறவை காயப்படுத்தி இருக்கும். அன்பை வச்சு திரும்ப அன்பு கிடைக்காம ரொம்ப ஏமாந்து போயிருப்பீங்க. ஏன் அப்படி நடக்குது? நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா? அன்பால் ஏமாற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டது மேசராசி அன்பர்களுக்கு தான். மேசராசி அன்பர்களுக்கு முதல் பிரச்சனை அன்பு கொடுத்துட்டு அன்புக்காக ஏங்குறது தான். அதே மாதிரி ஒரு அன்பு அப்படிங்கிற விஷயம் முக்கியமான காரணம், முக்கியமான காலகட்டத்தில் நேரம், பணம், என் வாழ்க்கையை கூட இழந்திருப்பாங்க. ஒரு மேசராசி அன்பர்கள் பன்னெண்டு வருஷமாக ஒருத்தவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா கூட அதில் துரோகமும் ஏமாற்றத்தையும் தான் சந்திச்சிருப்பாங்க. ஒரு லாபம் அப்படிங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு கிடைச்சிருக்காது. எந்த இடத்துலையுமே சரி, சுய சந்தோஷம், சுய லாபத்துக்காக மேசராசிக்காரவங்க வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வீட்டில் பன்னெண்டாம் இடம் குரு பகவான் வீடு. சோதனை முயற்சியால் இவங்க அடுத்தவங்களுக்கு நல்லது சொன்னால் நடக்குமே தவிர இவங்க சொல்கிறது இவங்களுக்கு சரியாக படவே படாது. பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் கூட இவங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருக்கும்போது வரக்கூடிய உறவு உங்களுக்கு உறவாகவே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் ஒரு போர்க்குதிரை வீரன் மாதிரி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏமாந்து ஏமாந்து ஓடும்போது அந்த அவமானம் இவங்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் என்னவாக இருக்கும்? நீங்கள் ஒருத்தவங்க மேலே தலை சாஞ்சி படுக்கும்போது ஒரு நல்ல நம்பிக்கை, ஒரு நல்ல தைரியம் கிடைக்காத அப்படிங்கிற ஒரு யோக இருக்கும் பார்த்தீங்களா? அது நிறைவேறாமே போயிருக்கும். இன்னும் சில அன்பர்கள் ஒரு சில காரணத்துக்காகவே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மறைச்சி மறந்து வாழ்ந்திருப்பாங்க. இந்த பதிவை ஏன் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிரச்சனை என்னென்னா மனவியாதி தான். நமக்கு மன ரீதியான கஷ்டங்கள் அதிகமாகவே இருக்குது. யார்கிட்ட சொல்கிறது, என்ன சொல்கிறதுன்னே தெரியாமல் அவங்க முடிவுகள் பணத்தை கொடுத்து அன்பை கொடுத்து ஏமாந்து யார் சொல்கிறத கேட்குறது, நமக்கு யாருமே வந்து நல்லது சொல்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தமும், அன்பாக பேசக்கூட நமக்கு ஒருத்தவங்க இல்லையே அப்படின்னு ஏங்குறதும் அதுதான் காரணம். ஒரு பிடி சாப்பாடு சாப்பிட்டா கூட அதை பிடிச்சி சந்தோஷமாக சாப்பிட்டா நமக்கு எப்படி நன்மையை தருமோ அதே மாதிரி நமக்கு கிடைக்கக்கூடிய அன்பு தாமதம்னா கூட பரவாயில்ல, அது உண்மை இருந்தால் போதும். அந்த உண்மையான அன்பு ஒவ்வொரு மேசராசி அன்பர்களின் வாழ்க்கையிலும் ஒரு திருப்தியை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த ஆறாம் வீடுன்னு சொல்லக்கூடிய அதிபதி உங்களுக்கு புதன் வீட்டில் குரு அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். ஏன்னா நிறைய மேசராசி அன்பர்கள் க்ளோஸாக வந்து ஒருத்தவங்க கிட்ட போய் பழகணும், பேசணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, அட்வான்டேஜ் எடுத்து பழகலான்னா சிக்கல் வந்துடும். சரி, உங்களுக்கு இந்த பிரச்சனையும் சரி, எந்த ரூபத்தில் வந்தாலும் சரி, அதில் இருந்தும் சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நபர் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு நபர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரப்போகிறாரு. அதுலேயும் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. இந்த நபர் அப்படிங்கிறது ஒரு குழந்தையாக இருக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச நபராக இருக்கலாம், ஏன் நண்பராக கூட இருக்கலாம். அதாவது நான் தனியாக வந்து நிற்கும் போது என்னை நினைச்சாலும் செய்ய முடியலை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய மேசராசி அன்பர்களே, வாழ்க்கையே உங்களுக்காக எந்த தருணத்திலையும் நீங்கள் வாழ்ந்து இருக்கவே மாட்டீங்க. எனக்காகத்தான் வந்து சாப்பிட்டேன், எனக்காக தான் சட்டை போட்டேன்னு இருக்கவே முடியாது. தைரியமாக ஒரு முடிவு எடுக்கலான்னா கூட நமக்கு யாருக்கு வந்து நம்மளை விட்டு போயிடுவாங்க. ரிஸ்க் எடுக்க முடியாமல் வாழ்க்கையை அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பிறந்தவங்களுக்கும் கூட பிறந்தவங்களுக்கும் சரி, நம்மளை பேசி பிரெயின் வாஷ் பண்ணி நம்மளை ஏமாற்றி கண்ட்ரோலில் வச்சுருப்பாங்க. இது தவிர நமக்கு என்ன வேணும்னு யோசிக்கவே விடவே மாட்டாங்க. உறவுகளை உதறிட்டு நமக்கு க்ளோஸாக இருக்கும் நண்பர்களே வலியை அதிகமாக நமக்கு தருவாங்க. அந்த வலியை அதிகமாக அனுபவித்த மேசராசி அன்பர்களே, அழாத நாட்களே கிடையாது. உங்களை புரிஞ்சுக்கிறவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சி நினச்சி தவறான சில விஷயம்தான் நடந்திருக்கும். ஏன் தவறாக காரணம் சுற்றி உள்ளவங்க செய்கிற சில விஷயந்தான் நீங்கள் தவறு செய்கிறதுக்கு காரணம். மேசராசி அன்பர்கள் ஒரு தவறு செய்கிறாங்கன்னா அதுக்கு அவங்க காரணம் கிடையாது, சுற்றி இருக்கிறவங்க உறுதுணையாக இல்லாத வாழ்க்கை தான் காரணம். ஒரு சப்போர்ட் இல்லாத நிலைமை. நீங்கள் வந்து எதனா ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க, ஆனால் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கிடைச்சதே கிடையாது. நிறைய பேர் தான் உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இல்லாத வாழ்க்கையை உங்களுக்காக கஷ்டத்துக்கு காலம் இன்னும் கொஞ்சம் இருக்குது அப்படின்னா மேசராசி அன்பர்கள் என்றைக்குமே சரி வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு எவ்வளவு லாஸ் ஆனாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அடுத்தது ஓடணும்னு நினைப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு மனிதர்னால புது புது நேரத்தில் வரும்போது அவங்க துவண்டு போயிடுறாங்க. நிறைய புது பிரச்சனை, நிறைய புது நோய்கள். மேசராசிக்காரவங்க அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மன அழுத்தம், மன வலி அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. அதுக்கு காரணம் ஒரு நட்பு, ஒரு உறவு புதுசாக வரப்போகுது. ஆரம்பத்தில் நட்பாக இருக்கலாம். இது என்ன, இதுக்கு மேலே நான் அடி வாங்கணுமா, எவ்வளவோ நட்புகள் என்னை ஏமாற்றிடுச்சு, நட்புகள் என்னை காயப்படுத்திடுச்சு நீங்கள் சொல்லலாம். உடம்புல தெம்பு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அன்பால் உங்களுக்கு பிஸ்னஸை ஏமாற்றி இருப்பாங்க. சொந்த உறவுகள் கூட சொந்த உறவு முறையிலே உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்கள் மனசு ஏற்பட்ட ரணம் இருக்குது. அந்த வலி வந்து ஊசியில் குத்துன மாதிரி இருந்திருக்கும். ஒரே ஒரு விஷயம் மேசராசி அன்பர்களுக்கு, ராகு கேது பயிற்சி முதன் முறையாக கேது பகவான் ஒரு முப்பது வருஷம் கழித்து உங்களுக்கு சாதகமாக அடுத்த பதினெட்டு மாதமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கேது அப்படின்னா ஞானகாரகன், ராகு பகவான் அப்படின்றது யோகக்காரகன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றாம் வீடு லாபஸ்தானத்தில் இருக்கார். கேது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆனந்த பூங்காற்று கண்டிப்பாக கிடைக்க போகுதுன்னே சொல்லலாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது நூற்றுக்கு நூறு இந்த மாதிரி நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் ஒருத்தவங்க அப்படின்றது தெரிய போகிறீங்க, புரிஞ்சிக்க போகிறீங்கன்னு கூட சொல்லலாம். ராகுவிற்கு இணையான சனி பகவானும் சாதகமாக இருக்கார். அப்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் போய் வீணாக போய் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் கூட பரிபூர்ணமாக உங்களுடைய வாழ்க்கை வாழ போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகம் எப்படியா இருந்தாலும் எதிர்பார்க்கும் போது பிரபஞ்சம் நமக்கு நல்லதே செய்யாது. பிரஜம் பிரபஞ்சம் நல்லது செய்யும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். நமக்கு நல்ல நேரம் இருக்கா, ஃப்யூச்சரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு பார்க்குறோம். அப்போ எதிர்காலத்தில் ஒரு நல்ல விஷயம், நல்ல உறவு, நல்ல நட்பு வரப்போகுதுன்னும் போது அது கண்டிப்பாக நமக்கு திடீர்னு வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் தூக்கி விடக்கூடியதாக ஜாக்பாட்டுன்னு கூட சொல்லலாம். நமக்கு லிஃப்ட்டு கொடுக்க வாழ்க்கையில் இருந்தாலும் நமக்கு லிஃப்ட் கொடுத்து வாழ்க்கையை நமக்கு வசமாக மாற்றி கொடுக்க ஒரு அற்புதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் சாதகமாக வந்து மாற்றிக்கோங்க. ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு வராரு. அப்போ தொட்டது உங்களுக்கு விளங்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும்னு நம்பலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கான நீங்கள் வாழும் அன்பு அப்படிங்கிறது பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்க, உங்களுக்கு அன்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். உங்கள் அன்புக்கு ஒரு உரிய நேரம் கிடைக்கும். சந்தோஷமாக வாழ போகிறீங்க, நம்புங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேசராசி அன்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு வரக்கூடிய உறவு எப்படிப்பட்ட உறவு அப்படிங்கிறதையும் நீங்கள் முழுமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேசராசி அன்பர்கள் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நன்றி.